இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரளா ஸ்டைலில் சேனக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். செய்யலாமா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் கேஜி சேனக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சேனக்கிழங்கை இதோடு நம்ம போட்டுட்டு இது வந்து ஃபுல் குக் ஆகக்கூடாது, பாதி அளவு வேக வச்சு இதை வடித்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அதே மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி எடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சேனக்கிழங்கையும் நம்ம இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவெல்லாம் கிழங்கோட கோட்டாக்குற மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு, நீங்கள் ஜாஸ்தி புளிப்பாக இந்த குழம்பு இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அதனால் புளியை கரைச்சி வச்ச புளியை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் தேங்காயை அரைச்சி நான் வந்து பால் புழிஞ்சு எடுத்திருக்கேன். பால் வந்து கெட்டியாக இருக்க இருக்க குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பாலை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி புழிஞ்சு எடுக்கிறீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பவே வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பு நல்லா கொதித்து மசாலா வாசம் போனதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு தாளித்து இந்த குழம்போட நம்ம சேர்த்தி கடைசியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்று நல்ல சூடாக காரசாரமான சேனக்கிழங்கு வச்சு ஒரு கேரளா ஸ்டைலில் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த நல்ல சூடான சாதத்தோடு இந்த புளிக்குழம்பு வச்சு அப்பளமோ அல்லது ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்து இட்லி, தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இனி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.